Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் பலாக்காயில் நல்ல கறி குழம்பை விட டேஸ்ட்டாக குருமா எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கறி குழம்பு அப்படின்னாவே நான்வெஜ் பிரியருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே டேஸ்ட்டில் நம்ம இந்த பலாக்காய் வச்சு ஒரு குருமா பண்ணலாங்க. அதுக்கப்புறமா ஆயில் இல்லாத ரொட்டி. நம்ம வந்து டயட்டில் இருக்கவங்கலாம் வந்து ரொட்டி வந்து ஆயில் இல்லாமல் செய்யணும்னு நினைப்போம். இது சப்பாத்தின்னு சொல்லலாம், ரொட்டின்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு தான் இந்த பலாக்காய் குருமாவும் இந்த ரொட்டியும் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. பலாக்காய் குருமா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கறிப்பலா இந்த சைஸில் நான் வாங்கிக்கிட்டேங்க. இதை நம்ம நல்லா கழுவிட்டு இது மேல் ஓட்டையெல்லாம் சுத்தமாக செதுக்கி எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நறுக்கணும். பாருங்கள், இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன கீத்தாக போட்டுட்டு அந்த மேலே இருக்குது பாருங்கள், அதை ஃபுல்லாகவே நம்ம வந்து செதுக்கி எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம குருமாவுக்குன்னா ஒரு மாதிரி கட் பண்ணணும், கிரேவிக்குன்னா ஒரு மாதிரி கட் பண்ணணும், பிரியாணிக்குன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி வச்ச கறிப்பலாவை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். மீதி இருந்தால் நம்ம குருமாவில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் வெயிட் போட்டு இது ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த குருமாவுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல் ஒரு மூடி அளவுக்கு துருவி எடுத்துருக்கேங்க. சோம்பு அரை டீஸ்பூன், கசகசா கால் டீஸ்பூன், பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச பலாக்காய் வந்து விசில் வந்து வெயிட் ஆறிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இப்போ நம்ம அரைக்க தேவையான பொருட்களும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கறிப்பலா குருமா தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு நான் ஒரு வாணலி தான் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய், ஆயில் எது வேணால் விட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டேங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி, பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்துட்டேங்க. தக்காளி நான் வந்து பெரிய தக்காளியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துட்டேங்க. மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நம்மளோட கறிக்குழம்பு தூள்லேயும் காரம் இருக்கும். அதனால் காரம் தேவையான அளவுக்கு பார்த்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இது ஓரளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் கலவையை இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இந்த கலவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது நல்லா கொதித்து வரணும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பலாக்காய் இதில் சேர்த்துடலாம். அதில் இருக்க தண்ணியோடையே சேர்த்துடலாங்க நம்ம. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பலாக்காயில் வந்து நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி நம்ம தேங்காய் கலவை அரைச்சி விட்ட அந்த பச்சை வாசமெல்லாம் போகணுங்க. அதனால் நல்லா கொதிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதிலே கொஞ்சம் மல்லி இலை தூவிடலாம். நல்லா வேகணும். அதனால் நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் கூட வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பலாக்காய் வெந்திருந்தது அப்படின்னா ஒரு விசில் வச்சா கூட போதுமானது. இப்போ குக்கர் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பலாக்காய் குருமா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசங்க. உங்களுக்கு குருமா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறுபடியும் கொதிக்க விட்டுக்குங்க. எனக்கு வந்து சரியான அளவில் இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சுங்க. இப்போ நல்லா கமகம வாசத்தோட கறிப்பலா குருமா ரெடிங்க. அடுத்ததாக சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்துகிட்டு கூடவே வந்து தண்ணி உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேங்க. எண்ணெயெல்லாம் கூட விடலை. இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கையில் வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா மேலால் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நல்லா மறுபடியும் கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இப்போ ஒரு பவுலில் இதை சேர்த்துறேங்க. இது ஒரு காமன் நேரம் ரெஸ்ட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், காமன் நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்து பார்க்குறேன். நல்ல ஒரு சாஃப்டான மாவு கிடச்சிருக்குங்க நமக்கு. இப்போ இதை வந்து பூரி கட்டையால் நம்ம நல்லா அடித்து விடலாம். அப்போ தான் ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் மாவை தூக்கி அப்படியே டேபிள் டாப்போ அல்லது வந்து பூரி கட்டை தேய்க்கிற கட்டையிலையோ அடித்து கூட வைக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா அடிச்சுப்பேங்க. ட்ரை ரொட்டி போடுறப்போ இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா மடித்து மடித்து போட்டு நம்ம நல்லா அடிக்கும்போது நல்லா ரொட்டி வந்து நல்லா லேசாக வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அடிக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ண மாவை நல்லா கையில் இந்த மாதிரி நம்ம நல்லா உருட்டி விட்டுக்கலாங்க. உருட்டி விட்டுட்டு நமக்கு எந்த சைஸு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததை நம்ம கையில் நல்லா உருட்டிக்கலாங்க. ரெண்டு கை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி உருட்டி தனியாக போட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டின உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு தட்டில் போட்டு மூடி வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இப்போ நம்ம ரொட்டி தேய்ச்சிடலாங்க. கீழே வந்து நான் மாவு தான் போட்டுக்கிறேன். கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ப்பீங்க, ஒரு சிலர் வந்து ரவுண்டாக தேய்ப்பாங்க. நமக்கு நல்ல ரவுண்டாக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டிஃபன் பாக்ஸோட மூடி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரவுண்டு சப்பாத்தி கிடச்சிருங்க.
நான் இந்த மாதிரி எப்பயுமே வந்து ஸ்கொயராக தான் தேய்ச்சி போடுவேங்க. இப்போ ஸ்கொயராக தேய்ச்சி போட்ட சப்பாத்தியை இப்போ தோசைக்கல்லில் போட்டாச்சு. கொஞ்சம் கூட இதில் வந்து நான் ஒரு சொட்டு கூட எண்ணெயே விடவே இல்லைங்க. எண்ணெய் விடாமலே பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஓரளவுக்கு எழும்பி வருதுங்க. இந்த மாதிரி தான் நான் சப்பாத்தியை வந்து இப்போ சுட்டு எடுக்கிறேன். இந்த ரவுண்ட் சப்பாத்தியுமே இப்போ எல்லாத்தையுமே இப்போ போட்டாச்சுங்க. நல்லா புசு புசுன்னு எழும்பி வருது பாருங்கள். தோசைக்கல்லை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டாலே நல்லா எழும்பி வருங்க. இந்த கோதுமை மாவு உங்களில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் சுத்தமான முறையில் நாங்கள் அரைச்சி தர்றோங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நான் ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துட்றேன். நல்லா சம்பா கோதுமையாக வாங்கி தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதை வந்து களைஞ்சி நல்லா காய வச்சுட்டு நல்லா சுத்தமான முறையில் நாங்கள் அரைக்கிறோங்க. எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு சப்பாத்தியும் இந்த மாதிரி பலாக்காய் குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் கூட ஆயிலே இல்லாமல் இன்றைக்கி சுட்டதால் கொஞ்சம் சப்பாத்தி மேலே குருமா போட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு கூடவே ஒரு ஆனியன் ரிங்ஸ் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், பலாக்காய் எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்குங்க. கரூரில் இருக்கவங்க உழவர் சந்தைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அம்மா உணவகம் கார்னரில் இந்த பலாக்காய் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எப்பயுமே அங்கே ரெகுலராக வச்சுருப்பாங்க. பாருங்கள், பலாக்காய் குருமா அப்படின்னு சொன்னாதாங்க தெரியும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த பலாக்காய் குருமாவும் இந்த சப்பாத்தி ஆயில் இல்லாத ரொட்டியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பலாக்காய் குருமா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.